Hi friends, welcome to Metro Stories. இன்றைக்கி வந்து மகாநதி சீரியல் வந்து ஹாட் ஸ்டார்லேயே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் டிலே ஆகி தாங்க டெலிகாஸ்ட் ஆச்சு. என்ன நடந்ததுன்னு பார்த்தலாம். சரதாமா வந்து தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு அங்க பிரதர்ஷனம் பண்ண ஆரம்பிச்சு, ஏமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஷாக்காக வராங்க. காவேரி கங்கா, ஆமாண்டி வேண்டுதல் டி, நான் சாமிக்கு செய்யணும். ஏமா நீ திடீர்னு இப்படி வேண்டுதல் இப்படி பண்ணுறேன்னு சொல்லி கங்காவும் கேட்குறாங்க. எதனால் இப்படி பண்ணுற, எதற்காக? நான் காவேரிக்காக வேண்டிக்கிறேன்டி அப்படின்னு சொல்லுவோம். அவங்க மூஞ்சி மாறுது. அப்புறம் அங்கே பிரதர்ஷனம் பண்ண வைக்கணும். இரு பாட்டிமாவும் வந்து பார்த்துறாங்க. ஏன் சரதா என்னாச்சு, ஏன் அப்படி இப்படி பண்ணுற அப்படின்னு. அப்புறம் நல்லபடியாக அவங்க அங்கே பிரதர்ஷனம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோடனே அவங்களுக்கு கை கால் முடியாமல் ஜுரம் வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. கங்கா வந்து கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்ணுற, ஏன் உடம்பு இப்படி வருத்திக்கிற அப்படின்னு. உன் பொண்ணுக்கும் ஒன்றுன்னா வந்து நீ செஞ்சுட்டு அப்புறம் நீ கஷ்டப்படுறேன்னு அப்படின்னா காவேரி குழந்தைக்கு என்ன ஆச்சு கம்னுரி அப்படின்னு சொன்னால் காவேரி கோவம் வந்துட்டு, ஏன்க்கா எனக்கு செய்கிறதுக்கு உனக்கு கஷ்டமாக இருக்கா, இல்லை அம்மா இப்படி பண்ணது கஷ்டமா? ஆமாடி உனக்கு செய்கிறதா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் உனக்கு நான் இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் மேலே என்ன அப்படி ஒன்றும் உனக்கு கோபம் அப்படின்னு. ஆமாண்டி நீங்கள் அப்படியா நினச்சிக்கோ, சரி அப்படியா செஞ்சு போங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு போயிடுது கங்கா. ஸோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் காலமிக்காமல் நீ படுத்துக்கோ நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. நான் பாட்டு பாடவா அப்படின்னே அங்கே ஒரு காமெடி ட்ராக் வைக்கிறாங்க. அம்மா நீ காலமிக்கு பாட்டு பண்ண போகணும், சின்ன வயசு எங்களை படுத்தது போதும், நீ கிளம்பு நாங்கள் தூக்கிறோன்னு. அம்மா நான் சும்மா இல்லைடான்னு காலமிக்கு போனால் அவங்க டென்ஷன் ஆகி விரட்டி விட்ருவாங்க காவேரி. அப்புறம் நம்ம விஜய் ரூமுக்கு வந்தோடனே அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன், என்ன சார் சாப்பிட்டீங்களா இல்லையா, ஏன் சாப்பிடாம இருக்கிறீங்க அப்படின்னு. நான் வெளியே சாப்பிட்டேன், நிவினை மீட் பண்ணோம் சாப்பிட்டோம் அப்படின்னு. அப்புறமே ஒரு கேஷ் எடுத்து கொடுக்குறாரு. ஏன்னா இந்த மந்த் நாளைக்கு 1ஆம் தேதி வச்சுக்கோங்க, செலவுக்கு தேவைப்படும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் திருப்பி கொடுக்குறேன். ஏன் நான் கொடுக்கூடாதுன்னா இங்கே தானே இருக்கு, வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துறாரு. அதுக்கப்புறம் க்யூட்டாக பேசுகிறாங்க. என்ன நிவின் எதனா சொன்னார் எம்னா பற்றி அப்படின்னா, எப்பவுமே பேச மாட்டார், இன்றைக்கி புலம்பி தண்ணிட்டார், இப்போ டார்ச்சர் பண்ணாரு, நம்ம ரெண்டு பேரும் பெரிய தப்பு பண்ணிட்டோம், எம்னா அவர் கட்டி வச்சு அவர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கில்ட்டி குத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு. சரி நான் என்ன பேசவா, நீ சொன்னால் கேட்பாளாவா அப்படின்னு சொல்லி அப்புறமா விஜய் வந்து காலை நீட்டி விட்டு காவேரி காலை நீட்டி விட்டு அமுக்கி விட ஆரம்பிக்கிறாரு. ஸோ மேடம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு 500 நோட்டை எடுத்து கொடுக்குறாரு கையில். ஏன்னா மாற்றணுமா அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாரு. திரும்ப பார்க்குறாங்க. திரும்ப கொஞ்ச நேரத்தில் எடுத்து இன்னொரு 500 கொடுத்து இந்த காலையை அமுக்குங்க அப்படின்னு சைக்கிளே சொல்கிறாங்க. அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ நீ காலை அமுக்கி விட்டு காசு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேகமாக பிடிச்சி அழுத்தி விட்டுறாரு. வலிக்குது வலிக்குது வலி நல்லா வலிக்கிட்டோம் அப்படின்னு. ஓ இந்த 500 பத்தலையா, இன்னும் 2-3 500 வேணுமான்னு சொல்லிட்டு மறுபடியும் சைக்கிள் எடுத்து கொடுக்குறாங்க. அவர் நல்லா பிடிச்சி அமுக்கி விட்டுறாரு. ஸோ அவங்களுடைய க்யூட் கான்வர்சேஷன் எல்லாமே சூப்பராக இன்றைக்கி போச்சு. விஜய் வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்றதையும் சகல பாய்ஸ் கூட செட் ஆனது விஷயத்தையும் அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் இன்றைக்கி நல்லா இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.